எல்லாத்தையும் பண்ணுவோம்.
என்ன பண்றீங்களோ பண்ணுங்க.
அது உங்க அம்மா பண்றேன்னு பண்ணட்டும்.
அவ்வளோதாங்கப்பா. நாங்க வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். பொங்கல் சிறப்பே இனிதே நிறைவுற்றது. இந்த வாட்டி நிறைய நாள் இருந்துட்டோம். நேரடியா பாப்பா போய் பார்க்க முடியல. பாப்பாவும் தம்பி இப்படியே இங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஐயோ என்னாச்சு அங்கெல்லாம் அழுகாச்சியா?
ஒரு ஒரு வாரம்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு மூணு நாள் மாதிரி தான் தெரியுது. ஒரு வாரம் போனதே தெரியல, நாள் போனதே தெரியல. கொஞ்சம் மனசுக்கு தான் கஷ்டமா இருக்கு. வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்துட்டு போற அன்னைக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தெரியுது.
நான் ம்
அப்புறம் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வருவாங்க, அப்ப மீண்டும் நம்ம சந்திப்போம்.
ம்
ஏதாவது நீ பேசுங்க.
அடுத்த வருஷம் நீங்க தான் வரணும் அங்க.
ஆமா, நவரவே மாட்டாங்கப்பா.
நாங்க வரணுமா? நீங்க வரணும்.
இந்த ஊரை விட்டு நவரவே மாட்டாங்க. நம்மளே வந்து வந்து தான் பார்த்துட்டு போகணும். இதுல இருந்து தாண்டினாலுமே மயக்கம் வந்து வாந்தி வருதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். அப்புறம் இதுக்கப்புறம் போய் நம்மளோட வேலைகளை ஆட்டோமேட்டிக்கா அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும். ம் ம் பாய்.
அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்தா. பொங்கல் முடிஞ்சிட்டா? சரி வேண்டாம்.
ம்.
சரி. இல்ல பஸ்
டிரைவர் இல்லையே.
டிரைவர் தான் நம்ம ஒரு டிரைவர் வச்சிருக்கோம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணா வந்துருவாங்க.
ட்ரெயின் நான் புக் பண்ணி தரேன், ட்ரெயின்ல வாங்க. இங்க பட்டுக்கோட்டையில ஏறினா அங்க சென்னை வந்துட போறீங்க, ஒரே ஸ்டேஷனு.
நீங்க நினைச்சா மூணு மணி நேரம்.